கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிமு கிபுன்னு சொல்லுவோம்.
இந்த கீப்புல நம்ம கனிமொழி அக்கா வந்து நிறைய கீப்பிருக்காங்க. என்னெல்லாம் சாரி சாரி என்னெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பாத்துருவோமா? அதை ஃபர்ஸ்ட் பாருங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுடைய கோரிக்கையும் இந்த டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தா தான் இருக்கும்.
சொன்னாங்களே, செஞ்சாங்களா? எப்படி செய்வாங்க? ஏன்னா இந்த ஸ்டாலின் அரசுக்கு, நம்ம திராவிட அரசுக்கு வருஷத்துக்கு இந்த மதுபானத்தினால எவ்வளோ வருமானம் வருதுன்னா கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் கோடி முதல் நாற்பத்தாயிரம் கோடி வரை ஒரு ஆண்டுக்கு, ஒரு வருஷத்துக்கு வந்து வருமானம் வருது. அப்ப எப்படி கீப்புவாங்க? கீப்ப மாட்டாங்க. நீங்க தானே ஓட்டு போட்டீங்க, அதனால அவங்க சம்பாதிக்க தான் செய்வாங்க. சம்பாதிச்சாங்க. இந்த அஞ்சு வருஷத்துல எத்தனை கோடி தோராயமா இவங்க வந்து சம்பாதிச்சாங்க அப்படின்னா மதுபான கடையில இருந்து மட்டுமே ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. இந்த மதுபான கடையை மூடுவோம் மூடுவோம்னு சொல்லிட்டு கருணாநிதி ஆட்சி காலத்துல இருந்தே சப்ப கட்டு கட்டிட்டு இருக்காங்க. ஏன் கலைஞர் கருணாநிதி கூட சொல்லியிருந்தாருங்க. அவர் சொன்னதை உங்களுக்கு பாருங்க, சொல்லியிருக்காருல்ல. அவர் மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா அவரோட மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க மதுக்கடையை மூடுவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா? பாருங்க நியூஸ் பேப்பர்ல வந்து செய்தி. அதுக்கப்புறம் அவருடைய அக்கா கனிமொழி அவர்கள் லைவா சொல்லியிருக்காங்க. அதை லைவா பாருங்க.
பெண்கள் போராடினார்கள், மாணவர்கள் போராடினார்கள், மாணவிகள் போராடினாங்க. அவங்களெல்லாம் சிறையில் அடைத்தார்கள். என்ன கேட்டாங்க? மக்கள் கேட்டார்கள், டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது. வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை. எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய நிலை. இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? வேண்டாம் என்று அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
சொன்னாங்களே, செஞ்சாங்களா? செய்ய மாட்டாங்க. எப்படி செய்வாங்க? தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் வந்து கம்மியாயிட்டாங்களா? இல்லை குடிகாரர்கள் வந்து கம்மியாயிட்டாங்களா? இல்லை சாலை விபத்து வந்து நடக்கலையா? இல்லை பிள்ளைங்கள் வந்து போராடலையா?
எல்லாமே நடந்துட்டு தானே இருக்கு. அப்போ இப்போ திமுக ஆட்சி நடக்கல, அதிமுக ஆட்சி நடக்குது. அதிமுகல வந்து கனிமொழி அவர்கள் இருக்காங்க, அப்படிதானே? ஏன்னா இப்போ கனிமொழி அவங்கள்ட்ட கேட்டா அவங்க எதுக்கும் பதில் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு உருட்டுன உருட்டு தான் இந்த மதுவிலக்கு. கனிமொழி அக்கா வந்து ஆட்சிக்கு வந்தனாலே இனி இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பிரபல பத்திரிகை வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர்கிட்ட வந்து ஒரு நேர்காணல் வந்து நடத்துறாங்க. அந்த நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பேரும் இளம் விதவைகள். அதுல வந்து அவங்க ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, எண்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத பெண்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசுலயே விதவைகளா வந்து மாற்றப்படுறாங்க, கணவன் இல்லாதவர்களா அவங்க வந்து மாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ல வந்து வெளியாயிருக்கு. இதுக்கு வந்து நம்ம கனிமொழி அக்கா என்ன சொல்ல போறாங்க? அதாவது சொல்லுவாங்களா? இத்தனை பெண்களும் யாரை நம்பி எதுக்காக வாக்களிச்சிருப்பாங்க? இந்த திமுக அரசாங்கம் வந்தா இந்த மதுபான கடைகள் வந்து அகற்றப்படும், மூடப்படும் அப்படின்னு நம்பி தானே வாக்களிச்சிருப்பாங்க. நீங்க மூடுனீங்களா? அப்ப இந்த மக்களுடைய நம்பிக்கையெல்லாம் எங்க? இந்த மதுபான கடைக்கு வளர்ச்சியை நீங்க பார்க்கணுமே. ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரம் மதுபான கடைகள், ரெண்டாயிரத்தி பத்துல ஆறாயிரம் மதுபான கடைகள், ரெண்டாயிரத்தி இருபதுல ஐயாயிரத்தி முந்நூறு மதுபான கடைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலாயிரத்தி எண்ணூறு முதல் ஐயாயிரத்தி முந்நூறு மதுபான கடைகள் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமா, இந்த மதுபான விலக்கு கொண்டு வர முடியாதா? இந்த ஸ்டாலின் அரசால கொண்டு வர முடியாதா? இந்த திமுக அரசால கொண்டு வர முடியாதா? திராவிட அரசால கொண்டு வர முடியாதா அப்படின்னு பார்த்தா கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம இந்தியால மொத்தமா அஞ்சு இடத்துல, அஞ்சு ஸ்டேட்ல மதுபான விலக்கு இருக்கு. அதுல முதல் இடத்துல இருக்கிறது குஜராத். குஜராத் மாநிலத்துல மதுபான விலக்கு இருக்கு. ரெண்டாவது மாநிலம் பீகார். பீகார் மாநிலத்திலையும் மதுபான விலக்கு இருக்கு. மூணாவது மாநிலம் மிசோரம். மிசோரம் மாநிலத்திலையும் மதுபான விலக்கு இருக்கு. நாலாவது நாகாலாந்து. நாகாலாந்து மாநிலத்திலையும் மதுபான விலக்கு இருக்கு. அஞ்சாவது லட்சத்தீவு. லட்சத்தீவுலையும் மதுபான விலக்கு இருக்கு. இந்த சன் டிவியில நீங்க பாத்தீங்கன்னா குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆமா, குஜராத்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தே மது விலக்கு அமல்ல இருக்குன்னு ஏன் இந்த சன் டிவி நியூஸ் அப்புறம் பல நியூஸ் மீடியாக்கள் ஏன் இந்த திமுக சார்ந்தவர்கள் யாரும் பேச மாட்டாங்களா? குஜராத்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தே மது விலக்கு அமல்ல இருக்குங்க. எவ்வளவு பெரிய விஷயம், பேசுங்க. ஏன் நீங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு, அதனாலயா? இந்த மதுபான விலக்கு இந்த அஞ்சு ஸ்டேட்லயும் இருக்கும்போது அவங்க மக்களை எப்படி பாத்துக்கிறாங்க? இந்த மதுபானத்தை வச்ச அந்த நியாய விலைக்கடை, அப்புறம் மருத்துவம், சுகாதாரம், வீடு கட்டமைப்பு, இதெல்லாம் மதுபான கடை வச்சு பாக்குறாங்க. இல்ல இல்ல, திமுக அரசால மட்டும் ஏன் மக்களை வந்து பாத்துக்க முடியாது? பாத்துக்கலாம். இன்னொரு விஷயத்த இந்த தமிழ்நாடு மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த தமிழ்நாட்டுல ரெண்டு மாவட்டத்துல வந்து மது பிரியர்கள் வந்து அதிகமா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது பெரம்பலூர், செகண்ட் இடத்துல இருக்கிறது கடலூர். இந்த ரெண்டு ஊர்லேயும் இருக்கிற மக்கள் ரொம்ப கவனமா இருங்க. நம்ம ஸ்டாலின் மாமா இருக்காரு, இந்த கொரோனா டைம் ஒரு கருப்பு துணியை கெட்டி போராடுவோம் போராடுவோம் போராடினார்ல, எதுக்கு? அப்போ நீ வீட்டில் இருந்திருக்கலாம்ல, எதுக்கு இந்த மக்களை நீ வந்து ஏமாத்துற? அவர் மட்டும் இல்லை, அவர் பையன், தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே. அப்போ இந்த நிர்வாகிகள், இந்த கட்சியில உள்ளவங்க யாருமே வந்து ஓகே நம்ம வந்துட்டோம், இந்த மதுபான விலக்கு கொண்டு வரோம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட பேச மாட்டாங்களா? ஏன் அந்த போராட்டம் நடத்தின முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மது விலக்கை அமல்படுத்தணும்னு தெரியாதா? திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்கு அப்படின்னு சொன்ன Kanimozhi அவங்க அக்கா வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா? ஏன் திமுக அரசு திணறுது? இந்த மதுபானத்தினால ஆண்டுக்கு அரசுக்கு வர வருமானம் பதினஞ்சு சதவீதம் வந்து அதிகரிச்சுட்டே போகுதாம். அப்படின்னா குடிக்கிறவங்க எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே போகுதுன்னு தான் அர்த்தம். சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, முன்னெல்லாம் ஒரு காலத்துல இந்த பசங்க தான், இந்த கல்யாணம் ஆன பசங்க, கல்யாணம் ஆகாத சின்ன பிள்ளைங்க எல்லாம் வீட்டுல போய் ரகலை பண்ணுவாங்க குடிச்சிட்டு. ஆனா இப்போ அது அப்படியே மாறிடுச்சு. இப்போ கேர்ள்ஸ் பொண்ணுங்க குடிச்சிட்டு வீட்டுல அமைதியா வேலைக்கு போயிட்டு இருக்கான், ஒரு பையன் வந்திருக்கான், வேலைக்கு போயிட்டு வந்திருக்கான், ஆம்பளைங்களை போட்டு அடின்னு அடிச்சு வெளுத்து விட்டுறாங்க. ஏன்டா அந்த பையன் அந்த பொண்ணோட அடியை தாங்க முடியாம ஐயோ அப்பா அம்மான்னு கத்துறான். அப்படியே அந்த பையன் அப்பான்னு கத்தும் போது கூட இந்த ஸ்டாலின் அப்பாவுக்கு வந்து காது கேட்காது. ஏன்னா பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கேக்குதா? கேட்காது. இவ்வளோ மேட்டர்லையும் இந்த பத்து ரூபா மேட்டர் இருக்குல்ல, ஸ்டாலின் தான் இங்க பத்து ரூபா வாங்க சொன்னார்னு ஒருத்தர் வந்து பேசுறாருங்க. அந்த கிளிப்பை பாருங்க ஒருக்கா.
எந்த எந்த அதிகாரி வாங்க சொல்லிடுறாங்க உங்கள்கிட்ட? ஆ, மு க ஸ்டாலினா? ஆ, பத்து ரூபா மு க ஸ்டாலின் வாங்க சொல்லிடுறாரா?
தைரியமா இந்த பத்து ரூபா மேட்டரை பற்றி கரூர்ல போய் தளபதி பேச போனாருங்க. அந்த ஸ்பீச் இருக்கே, ஆனா அந்த ஸ்பீச் அதுக்கப்புறம் பேச விடல. ஏன்னா அவங்க வேற அதோட ஒரு பெரிய சம்பவம் பண்ணி விட்டாங்க விஜய. அந்த ஸ்பீச் இருக்குல்ல, அந்த பத்து ரூபா அது உங்களுக்காக ஒருக்கா
இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி. நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா,
அதான் சாங்கு கேட்டாலும் அந்த பத்து ரூபா சாங் இருக்குல்ல, வேற ரகம், வேற லெவல். அதுல ஒரு கொஞ்சம் லைட்டா வைப் பண்ணுவோமா?
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
இந்த மதுபான கடைகள் எல்லாம் எப்போதான் இந்த தமிழ்நாடு அரசு மூடும் நமக்கு தெரில. ஏன்னா சாலை விபத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அப்புறம் ஆவண கொலைகள், திருட்டு, நீதிமன்றம், காவல் நிலையம், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் இந்த அரசாங்கம் இந்த மக்களை வந்து அலக்களிக்குது. ஏன்னா இந்த மதுபானம் குடிக்கிறதுனால இவ்வளோ சூழ்நிலையும் இந்த மக்கள் கடந்து போகிறாங்க, இவ்வளோ நெருக்கத்துலையும் கஷ்டப்படுறாங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு ட்விஸ்ட்டு பார்ப்போமா? நம்ம கனிமொழி அக்கா இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாருங்க.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்கு.
நம்ம கனிமொழி அக்கா இந்த மதுபான விலக்கை பற்றி பேசவே இல்லையா. அவங்க குறைக்கப்படும் மட்டும்தான் சொன்னாங்களா? எப்படி குறைக்கப்படும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட போய் ப்ரெஸ் மீட் கேட்டால் அவங்க ஓடிடுறாங்க. அச்சமில்லை ஓடு, அச்சமில்லை ஓடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனிமொழி அக்கா வந்து ஓடிடுறாங்க.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா?
ஓடினேன், ஓடினேன், ஓடினேன். இன்டர்நெட்காரர்கள் வெட்டி வைத்திருந்த குழியில் விழுந்து ஓடினேன்.
ஒன்று சொல்கிறேன் கடைசியாக, இந்த அரசியல்வாதிகளையோ இவங்க கொடுக்குற வாக்குறுதிகளையோ நம்பாதீங்க. யார் என்ன எப்படி பேசுகிறாங்க, இந்த செவ்வாய் கிரகத்தில் வீடு கட்டப்படும், அதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒத்தடி பாதையில் போடப்படும் சொல்கிற வாக்குறுதிகளை நம்பாதீங்க. மக்கள்லேருந்து வர ஒருத்தனோட வாக்குகளை நம்புங்க. எது இவங்க கொடுக்குற வாக்குறுதி எதை நிறைவேற்றுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு வாக்களிங்க. இந்த திமுகவுக்கு தயவு செஞ்சு நீ வாக்களிக்காதீங்க. ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றினாங்களா? நிறைவேற்றல. கேட்டோன்னா ஏங்க மகளிர் பஸ்ஸு, ஸ்டாலின் பஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்க ஸ்டாலின் அங்கே பஸ் விட்டாரு, நம்ம காசுங்க இருக்கட்டும். ஒரு மனிதன் குடிக்கவில்லை எனில் அந்த குடும்பம் காப்பாற்றப்படும். அந்த குடும்பம் காப்பாற்றப்பட்டால் அந்த ஒட்டுமொத்த சமூகமும் காப்பாற்றப்படும். அந்த ஒட்டுமொத்த சமூகமும் காப்பாற்றப்பட்டால் நாடு மகிழ்ச்சியாக இருக்கும். இதை இந்த அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதனால நாளைய தீர்ப்பு நமதே. கான்ஃபிடண்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.